ரொம்ப நன்றிங்க. சிறுகதை. வேற எந்த பொண்ணாக இருந்தா அவ்வளவுதான், உன்னை காட்டி கொடுத்திருப்பா. ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? அவங்க முன்னாடி என்னை காட்டி கொடுக்காம இருந்தீங்களே அதுக்கு. ஆனால் இனிமே இப்படி என்னை பின்தொடர்ந்து வந்தால் நிச்சயம் நான் கூச்சல் போட்டுடுவேன். ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? நீங்கள் கூச்சல் போடாமல் இருந்ததுக்கு. சரி சரி போங்க, இனிமேலும் என்னை பின்தொடராதீங்க. ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? எனக்கு அட்வைஸ் பண்ணதுக்கு. இப்படியே பேசிக்கிட்டு வந்தால் எப்படி? சீக்கிரம் போங்க, எல்லோரும் நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? நாம் பேசுகிறத எல்லாரும் பார்க்குறாங்கன்னு எனக்கு நினைவுபடுத்துனீங்களே அதுக்கு. நீங்கள் வீட்டிலேயும் இப்படித்தானா? ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? என்னை பற்றி நீங்கள் புரிஞ்சிக்கிட்டதுக்கு. ஐயோ, எனக்கு உங்களை நினச்சா சிரிப்பு தான் வருது. ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? என் மனசை புரிஞ்சிக்கிட்டதுக்கு. இதோ பாருங்க, நீங்களா எதுவும் நினச்சிக்க வேணாம். எனக்கு உங்கள் மேலே அப்படி எதுவும் கிடையாது. ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? எனக்கு உங்கள் மேலே love இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு. நீங்கள் love பண்ணால் நானும் உங்களை love பண்ணணுமா என்ன? ரொம்ப நன்றிங்க. எதுக்கு?
நீங்கள் என்னை love பண்ணலாமான்னு நினச்சதுக்கு. நான் எங்கே உங்களை love பண்ணுறேன்னு சொன்னேன்? போங்க, போய் இதையெல்லாம் உங்கள் மனைவி கிட்ட காட்டுங்க. ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்பினதுக்கு. அப்போது உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சதுக்கு. ஏங்க இப்படி நடந்துக்கிட்டே பேசுறது நல்லாவா இருக்கு? ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? இப்படி நடந்துக்கிட்டே பேசுகிறத விட அப்படி அந்த பூங்காவில் உட்கார்ந்து பேசலாமுன்னு நீங்கள் நினச்சதுக்கு. சரி சரி வாங்க, நீங்கள் மகா சாமர்த்தியசாலி தான். ரொம்ப நன்றிங்க. எதுக்குங்க? நீங்கள் என் காதலை ஏற்றுக்கிட்டதுக்கு. கதையின் முடிவு. இருவரின் சிரிப்பொலியில் அவர்களின் புத்தம் புதிய காதல் பூத்து குலுங்கியது. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.